Hi friends, welcome to my channel LaRa Times. மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு ஒரு புதிய உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கு இனிமேல் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் இந்த அரிசியை வழங்க சொல்றாங்க, இந்த அரிசியில அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தரா நாங்க அப்லோட் பண்ற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் நிறைய சலுகைகள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாடு முழுவதும் மத்திய அரசு நடத்திய ஆய்வில் மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்காங்க. அரிசியில மாவு சத்தும் புரதச்சத்தும் இருக்கு. எனவே இரும்பு சத்து உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்த செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த அரிசியில வெறும் மாவு சத்தும் புதர புரதச்சத்தும் மட்டும்தான் இருக்கு. ஆனா மக்களுக்கு இரும்பு சத்து, folic acid, vitamin B twelve இந்த மாதிரியான சத்துக்களும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த அரிசியில என்ன பண்றாங்க அப்படின்னா, இரும்பு சத்து, folic acid, vitamin B twelve போன்ற தாதுக்கள் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்றாங்க. அரிசிங்கிறது ஒரு சாதாரண அரிசி. இந்த அரிசியில செறிவூட்டப்பட்ட அரிசியா இதை வந்து எப்படி மாத்துறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, இதை வந்து இரண்டு கட்டங்களாக வந்து செய்யறாங்க. ஆஹ் இந்த அரிசியை வந்து நம்ம நெல்லிலிருந்து ஆஹ் அரிசியை பிரித்தெடுக்கும் போது முழு அரிசியா வரதை வந்து ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு, அந்த ஆஹ் குருணையா வர அரிசிய மாவா அரைச்சு அது கூட iron, vitamin B twelve, folic acid இந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த அரைக்கப்பட்ட அரிசி கூட மிக்ஸ் பண்ணி அதை ஒரு அரிசியா உருவாக்குறாங்க. இந்த அரிசிய நூறு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசி வீதம் ஒரு சாக்கு மூட்டையில வந்து மிக்ஸ் பண்றாங்க. இந்த அரிசிய மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமா விநியோகிக்கப்படும் போது மக்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல மத்திய அரசு இந்த செயல்பாட்டுல இறங்கியிருக்காங்க. ரேஷன் கடைகள்ல வழங்கப்படுற அரிசி செறிவூட்டப்பட்ட அரிசி தானா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரிசி கொண்டு வரப்படும் அந்த அரிசி சாக்கு பைகள்ல வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படிங்கிற வாசகத்தை அச்சடிக்கணும் அப்படின்னு மத்திய அரசும் உத்தரவிட்டிருக்காங்க. இவ்வாறு ரேஷன் கடைகளில் செறிவூட்டப்பட்ட அரிசி மக்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு தமிழக நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இந்திய உணவு கழகம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.